ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கான UPSR தேர்வும் மூன்றாம் படிவ மாணவர்களுக்கான PT3 பள்ளி நிலையிலான மதிப்பீடும் மீண்டும் கொண்டு வரப்படாது. அவ்விரு தேர்வுகளையும் அகற்றிய முந்தைய அரசாங்கத்தின் முடிவு நிலைநிறுத்தப்படுவதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் இன்று தெரிவித்தார். UPSR-ஐயும் PT3ஐயும் மீண்டும் கொண்டு வர வேண்டுமென அண்மைய காலமாக கோரிக்கைகள் எழுந்தாலும் அமைச்சு அம்முடிவில் உறுதியாக இருக்கிறது. உண்மையிலேயே அந்த தேர்வுகளை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்றால் கவனமுடன் முழு அளவில் அது மேற்கொள்ளப்பட வேண்டும். மாறாக எல்லோரும் நினைப்பது போல் அவ்வளவு எளிதில் அது சாத்தியமாகி விடாது என அவர் கூறினார். நம் பிள்ளைகள் ஒன்றும் ஆய்வுக்கூட எலிகள் அல்ல, சதா காலமும் பரிசோதித்து பார்ப்பதற்கு. நினைத்தால் தேர்வுகளை கொண்டு வருவதும் நினைத்தால் அகற்றுவதுமாக இருப்பதால் கல்வியில் நாம் ஒன்றும் சாதிக்க முடியாது. ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துவிட்டால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என ஃபட்லினா சுட்டிக்காட்டினார். மேற்கண்ட இரு தேர்வுகள் அகற்றப்பட்டுவிட்டாலும் வகுப்பறைசார் மதிப்பீடுகளை வலுப்படுத்தவும் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தில் இடையூறு வராத வகையில் ஆசிரியர்களுக்கு உரிய பயிற்சிகள் வழங்குவதிலும் அமைச்சு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் 21ஆம் திகதி சனிக்கிழமை விக்டோரியா ஈவன் ஏற்பாட்டில் தமிழோசை நிகழ்ச்சி மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தேறியது. சங்ககால இலக்கியங்களை நவீன இசையிலும் படைக்க முடியும் என்பதை மிகவும் நேர்த்தியாகவும் இனிமையாகவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபல இசையமைப்பாளரும் இயக்குநருமான ஜேம்ஸ் வசந்தனின் படைப்பில் பறைசாற்றியது இந்த நிகழ்ச்சி. நம் நாட்டு இசை பயிற்சி மையங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஜேம்ஸ் வசந்தன் முறையே பயிற்சிகளை வழங்கி அவரின் இசைக்குழு மாணவர்களோடு இந்நிகழ்ச்சியில் பாடல்கள் அரங்கேற்றப்பட்டது.
குமரேஷ் தலைமையில் சங்க இலக்கியங்களை நவீன இசை வடிவில் இந்த தலைமுறையினரும் கேட்டு மகிழ ஒரு சிறந்த இசைப்படைப்பாக இந்நிகழ்ச்சி அமைந்ததாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைத்துறை, எழுத்துத்துறை, ஒளிபரப்புத்துறை, ஆன்மீகத்துறை போன்ற துறைகளில் 13 பேருக்கு தமிழோசை வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்து கௌரவிக்கப்பட்டதையும் அவர் நெகிழ்ச்சியுடன் சுட்டிக்காட்டினார்.
இதில் எந்த துறைக்கு போனாலும் நமக்கு அது என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இங்கே நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற அத்தனை பெருமக்களும் பொருளாதார சிந்தனை அறவே இல்லாமல் சமுதாயத்துக்காக தியாக உணர்வோடு உழைத்த பெருமக்கள். இது போன்ற அங்கீகாரங்கள் மிக மிக அவசியம். எவ்வளவு உன்னத முயற்சியோடு ஒருவர் பொது வாழ்க்கைக்கு வந்தாலும் அவனை கொச்சைப்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு உயர்ந்த எண்ணம் கொள்கை இருக்கட்டும், எவ்வளவு உயர்ந்த சிந்தனை இருக்கட்டும், நீங்கள் எதை சொன்னாலும் உங்களை கொச்சைப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு மூலையில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கின்றவர்களுக்கு இது போன்ற அங்கீகாரங்கள் புதிய தெம்பை கொடுக்கும், புதிய மகிழ்ச்சியை கொடுக்கும், இன்னும் செய்ய வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும்.
இந்நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்களோடு தமிழ் பற்றாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பினாங்கு மஇகா இளைஞர் பிரிவு 2 மாதங்களுக்குள் 40 வயதுக்குட்பட்ட 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களை உறுப்பினர்களாக இணைத்துள்ளது. இது கட்சிக்கு கிடைத்த சாதனையாகும் என்று பெருமையுடன் கூறியுள்ளார் மஇகாவின் தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன். இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் மாநிலம் முழுவதும் உள்ள கட்சித் தலைவர்களின் முன்னிலையில் மஇகா நோக்கி இளைஞர்களின் பிரவேசம் என்ற கருத்தில் பினாங்கு மாநில இளைஞர் பிரிவினர் கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் உரையாற்றிய பினாங்கு மாநில மஇகா தலைவர் டத்தோ தினகரன், மஇகா நமது தாய் கட்சி, நீங்கள் அமர்ந்திருக்கும் நாற்காலியில் அமர்ந்துதான் பின் படிப்படியாக இன்று மாநில தலைவராக உள்ளேன் என்றார். கட்சி என்ன செய்தது என்று கேட்பதற்கு மாறாக நாம் கட்சிக்கு என்ன செய்ய முடியும் என்று உங்களையே கேட்டுக்கொள்வது பலன் தருவதாக அமையும் என அவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பினாங்கு மாநில இளைஞர் பிரிவு தலைவரான ரூபன் ராஜ் புதிய உறுப்பினர்களின் உறுதிப்பாட்டை பெருமையாக கருதுவதாகவும் கட்சியின் போராட்டத்திற்கு உறுப்பினர்கள் ஒத்துழைத்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அரசியல், கல்வி, பொருளாதாரம் என்ற 3 குறிக்கோள்களில் பினாங்கு இளைஞர் அணி பயணிப்போம் எனவும் தமதுரையில் ரூபன் ராஜ் தெரிவித்தார். பினாங்கு மாநில மஇகா இளைஞர் பிரிவு 12 தொகுதிகளை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சரவாக் கபிட்டில் உள்ள சொங் காட்டுப்பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர் ஒருவர் சட்டவிரோத வேட்டைக்காரரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். காப்ரல் நிலையிலான 28 வயதான அவ்வாடவர் காப்பிட் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும்போது இன்று காலை மரணமடைந்ததை சரவாக் போலீஸ் ஆணையர் டத்தோ மன்சா அத்தா உறுதிப்படுத்தினார். இன்று விடியற்காலை காட்டுப் பகுதியில் வேட்டையாடிய பொதுமக்களில் ஒருவர் கிளப்பிய துப்பாக்கிச் சூடுபட்டு சம்பந்தப்பட்ட ராணுவ வீரர் இடுப்பு மற்றும் இடது தொடையில் காயமடைந்தார். மரணமடைந்தவர் ராயல் ரேஞ்சர் படைப்பிரிவின் 3வது காலாட்படையைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டது. அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக கூறிய டத்தோ மன்சா சந்தேக நபரை தீவிரமாக தேடி வருவதாகவும் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவின் போஸ்டன் பகுதியில் பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத கொலை வழக்கு ஒன்று வீட்டுக்கு வெளியே ஆடவர் ஒருவர் துப்பிய எச்சினால் முடிவுக்கு வந்திருக்கிறது. போஸ்டன் பகுதியில் 35 வருடங்களுக்கு முன் கேரன் டெய்லர் என்ற இளம் பெண் கொல்லப்பட்ட வழக்கில் தற்போது ஜேம்ஸ் ஹோலமன் என்பவர் கைதாகியிருக்கின்றார். கொலை நடந்த இடத்தில் சேகரிக்கப்பட்ட DNA ஆதாரங்களும் தற்போது கைதான ஆடவருடன் தொடர்பிருப்பதாக அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். சம்பவத்தன்றே டெய்லரின் உடல் அருகே ஹோலமன் இருந்ததற்கான அடையாளங்களை அதிகாரிகள் சேகரித்தனர். ஆனால் அவனை கொலையாளி என்பதை உறுதி செய்ய முடியாமல் அப்போது போனது. இந்நிலையில் கடந்த ஆண்டு வீட்டுக்கு வெளியே நடைபாதையில் ஹோலமன் எச்சில் துப்ப அதிலிருந்து DNA ஆதாரங்களை அதிகாரிகள் சேகரித்து சோதனையில் உறுதி செய்துள்ளனர். இதையடுத்தே அவன் கைதாகியுள்ளான். 1988ஆம் ஆண்டு மே மாதம் 15 முறை கத்தியால் மார்பில், தலையில் மற்றும் கழுத்தில் குத்தப்பட்ட நிலையில் அந்த 25 வயது இளம் பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20லிருந்து 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
மனிதர்கள் விலங்குகளை காப்பாற்றிய காலம் போய் விலங்குகளும் அவ்வப்போது மனிதர்களை காப்பாற்றும் சம்பவங்கள் அரிதாய் நடக்கத்தான் செய்கின்றன. அப்படி ஒரு சம்பவம்தான் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்திருக்கிறது. 6 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற ஆடவனை குரங்குகள் கடித்து விரட்டியுள்ளன. குரங்குகளின் உதவியுடன் தப்பிய அச்சிறுமி பெற்றோரிடம் நடந்ததை கூறியுள்ளார். அதையடுத்து பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் CCTV camera பதிவுகளின் உதவியுடன் சந்தேக நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.